அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் 16/11/2015 அன்று TET paper 2வில் கேட்கப்பட்ட கணிதத்திற்கான கேள்வித்தாள்களுக்கான கேள்விகளை ஒவ்வொன்றா முழுமையாக ஆராய்ந்துட்டுருக்கோம். அவ்வகையில் இன்று 3 பவர் ஏ மற்றும் 4 பவர் பி ஈக்குவல் டு 5184 என்றவாறு அமையும் இரு மிகை முழுக்கள் ஏ கமா பி ஆனது எவ்வாறு அமையும்னு கேட்டிருக்காங்க. இதோட மதிப்பு ஏக்கும் பிக்கும் நம்ம மதிப்பு போட்டோம்னா 3க்கு மேலே இருக்க ஏக்கும் 4க்கு மேலே இருக்க பிக்கும் அந்த அடுக்குக்கு மதிப்பு போட்டோம்னா 5184 கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ரைட்டா? இதை நம்ம என்ன செய்யலாம்னா இதில் இருக்க ஆப்ஷனை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு ஆப்ஷனை பயன்படுத்தி கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் இதில் இருக்க ஷார்ட்கட்டை தெரிஞ்சுக்குவோம். என்றைக்குமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட 7வது கணித புத்தகத்தில் இருக்குது அடுக்குகளை பற்றி தெரிஞ்சுக்கணும். 3 இன்னொன்று 4. 3ஓட அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா, 3ஓட அடுக்கு என்னவாக இருந்துச்சுன்னா ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன வரும், 4ஓட அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்தால் என்ன வரும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். 4ஓட அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா 4, 4ஓட அடுக்கு இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா அதோட ஒன்றாம் இலக்கம் 6ல் முடியும். ஒன்றாம் இலக்கம் எதில் முடியும்? 6ல் முடியும். 3ஓட அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா 3. எப்பொழுதுமே ஒரு 3ஓட அடுக்கு இரட்டை எண்ணாக இருக்குன்னா 9. 3ஓட அடுக்கு அடுத்து ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா 27, 7ல் முடியும். 3ஓட அடுக்கு 4ன்னா 27ஓட ஒரு 3 பெருக்குங்க 81. 27ஓட 3 பெருக்குங்க 81. அப்போ ஆனால் 4க்கு பாருங்கள், 4ஓட அடுக்கு 3னா நன்னாங்கு 16, நன்னாங்கு 16, 16 நாங்க என்ன வரும்? 64. இப்போ 4 ஸ்கொயருங்கிறப்ப 16, அதாவது அந்த ஒற்றை எண் 6. அடுத்து 4ஓட அடுக்கு 4ன்னா இதோட ஒரு 4 பெருக்குங்க, நன்னாங்கு 16, 4 24, 256, 256. 4க்கு நல்லா நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா 4ஓட அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா 4ல் முடியும். இங்கேயும் பாருங்கள் 4ல் முடியும். 4ஓட அடுக்கு இரட்டை எண்ணாக இருந்துச்சுன்னா 6ல் முடியும். ரைட்டா? இது ஒரு குழுவை தெரிஞ்சு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் கணக்குக்குள்ள போவோம். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். இதில் இருக்க கடைசி எண்ணை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கோங்க. கடைசி எண் என்ன இருக்குது? 4 இருக்குது. அப்போ 4ல் முடிய போகுது. முழு ஆன்சர் நம்மளுக்கு தேவையே இல்லை. ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எடுத்துக்கோங்க, ஏ ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. 4 3. அப்போ 3ஓட அடுக்கில் 4 போடுங்க, பெருக்கல் 4ஓட அடுக்கில் 3 போடுங்க. 4ஓட அடுக்கில் என்ன போட போகிறீங்க? 3 போடுங்க. 3ஓட அடுக்கில் 4 போட்டால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? 81. 4ஓட அடுக்கில் 3 போட்டால் 4ஓட அடுக்கு ஒற்றை எண்ணாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு என்ன இருக்குன்னா 4ல் முடியும். எதில் முடியும்? 4ல் முடியும். ரைட்டு. இங்கே பாருங்கள், 4ஓட அடுக்கு 3, இதில் இருக்க கடைசி என்னென்ன 1, இதில் இருக்க கடைசி என்னென்ன 4. ஒரு 4 4. அப்போ கண்டிப்பாக 4ல் முடிய போகுது. அப்போ கண்டிப்பாக என்னத்தில் முடிய போகுது? 4ல் முடிய போகுது. அப்போ இதோட ஆன்சரை முழுசாக கண்டுபிடிச்சிருங்க. 81 64 4 4 8 32 ஓர் 6 6 6 8 48 4. ரைட்டா? 6 2 கூட்டினா 8, 3 8 கூட்டினா 11, பாக்கி 1. அப்போ 5184. அப்போ இதற்கான ஆப்ஷன் என்ன? ஆப்ஷன் ஏ 4, 3. வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஆப்ஷன் பியையும் செக் பண்ணி பார்ப்போமா?
இது வந்து நம்ம முழுமையாக கண்டுபிடிச்சோம். ரைட்டா? இப்போ ஆப்ஷன் பி பாருங்க, 3ஓட அடுக்கில் 2 போடணும், பெருக்கல் 4ஓட அடுக்கில் 5 போடணும். 3 2 தடவை பெருக்கினா என்ன கிடைக்கும்? 9. 4 5 தடவைனா 5ஓட இங்கே 5ங்கிறது என்ன எண்? ஒற்றை எண். அப்போ ஒற்றை எண்ணுங்கிறப்ப முடியிறப்ப எதில் முடியும்னா அதோட ஒன்றாம் இலக்கம் 4ல் முடியும். 9 4ஐயும் பெருக்கி பாருங்கள், 36. அப்போது இது ரெண்டையும் பெருக்கி கிடைக்கிற அந்த ஒன்றாம் இலக்க எண் எதில் முடியும்னா 6ல் முடியும். நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கேள்விக்கான ஒன்றாம் இலக்க எண் எதில் முடிஞ்சிருக்குன்னா 4ல் முடிஞ்சிருக்கு. ஆனால் இதில் எதில் முடிஞ்சிருக்கு? 6ல் முடிஞ்சிருக்கு. அப்போ பி என்னவா கிடையாது, ஆப்ஷன் கிடையாது. அடுத்து பாருங்கள், சி ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. 3, 2, 3ஓட அடுக்கில் 3, 4ஓட அடுக்கில் 2, 3 3 9, 9 3 27. ஏன்னா 3க்கு எதுவுமே பொருந்தாது. இந்த ஒன்றாம் இலக்க எண் இரண்டாம் இலக்க எண் பொருந்தாது. ஆனால் 4க்கு பாருங்கள், இது இரட்டைப்படை என்ன இருக்கா? இரட்டைப்படை என்ன இதில் முடியும்? 6ல் முடியும். இதில் இருக்க ஒன்றாம் இலக்க எண்ணையும் இதில் இருக்க ஒன்றாம் இலக்க எண்ணையும் எடுத்துக்கோங்க. 7 6 42. அப்போ எதில் முடியுது? 2ல் முடியுது. கொடுக்கப்பட்ட விடையில் இருக்க எண் எதில் முடியணும்? 4ல் முடியணும். அப்போ சி என்ன கிடையாது, விடை கிடையாது. அடுத்து டி ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. 3, 4. பாருங்கள், 3ஓட அடுக்கில் 3, 4ஓட அடுக்கில் 4. 3 3 தடவை பெருக்குனா 27, 4 4 தடவை பெருக்குனா 4ங்கிறது அடுக்கு வந்து இங்கே என்ன இருக்குது? இரட்டை எண்ணா இருக்குது. 4ஓட அடுக்கு இரட்டை எண்ணா இருந்துச்சுன்னா எதில் முடியும்? 6ல் முடியும். அப்போ பாருங்கள், 6ல் முடியும். இதில் இருக்க ஒன்றாம் இலக்க எண் என்ன? 7. இதில் இருக்க ஒன்றாம் இலக்க எண் என்ன? 6. 7 6 42. அப்போ எதில் முடியுது? ஒற்றை எண் ஒன்றாம் இலக்க எண் 2ல் முடியுது. ஆனால் கொடுக்கப்பட்ட கேள்வியில் இருக்க ஒன்று முடிகிற எண் என்னதில் இருக்குது? 4ல் இருக்குது. அப்போ டி என்ன கிடையாது, ஆப்ஷன் கிடையாது. இப்போ இது ஏ ஆப்ஷனுங்கிறதுல விடை இருந்ததுனால நம்ம எளிமையாக ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே முடிஞ்சிருச்சு. சப்போஸ் இது இடையில இருக்குன்னா நம்ம ஒவ்வொரு எண்ணையும் என்ன செய்ய தேவையில்லைன்னு அர்த்தம்னா பெருக்க தேவையில்லை. இப்போ 4ஓட அடுக்கு 5னா 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 நம்ம என்ன செய்ய தேவையில்லைன்னா பெருக்க தேவையில்லை. அதற்கான விடை குறிப்பு தான், அதாவது ஷார்ட்கட் தான் இந்த மெத்தட். அடுத்த கேள்வி, ஒரு இராணுவ முகாமில் 200 போர் வீரர்கள் தங்கியுள்ளனர். அவ்வீரர்களுக்கு 40 நாட்களுக்கு தேவையான உணவுப் பொருள் முகாமில் உள்ளன. 50 போர் வீரர்கள் கூடுதலாக வந்தால் உணவுப் பொருள் எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? இது பார்க்குறப்ப என்ன கணக்குன்னா மாறல் கணக்கு. என்ன கணக்கு? மாறல் கணக்கு. ரைட்டா? மாறல் கணக்கில் இருக்க ஒரு பெரிய பேசிக் மெத்தட் என்னன்னா, நேர்மாறல்னா குறுக்க பெருக்கணும், எதிர்மாறல்னா நேராக பெருக்கணும். அந்த கேள்வியை அப்படியே மாற்றிக்கணும். ஏன்னா நேர் மாறல், நேர் மாறல். அப்போ நேர்னா குறுக்க பெருக்கணும், எதிர் மாறல்னா நேராக பெருக்கணும். இப்போ யார் யாரை பற்றி பேசுகிறாங்கன்னா வீரர்கள் நாட்கள், வீரர்கள் நாட்கள். நம்ம இது 8ஆம் வகுப்புல படிச்சிருக்கோம். எத்தனை வீரர்கள் இருக்காங்க? 200 வீரர்களுக்கு உணவு எத்தனை நாட்களுக்கு வருதுன்னா 40 நாட்களுக்கு வருது. இங்கே 50 போர் வீரர்கள். இந்த மெயினான இந்த வார்த்தையை கவனிக்கணும். கூடுதலாகவா குறைவாகவான்னு. என்னவா இருக்காங்க? கூடுதலாக. அப்போ 200 பேர் இருந்த இடத்துல இப்போ எத்தனை பேர் வரப்போகிறாங்க? 250 பேர் வரப்போகிறாங்க. அப்போ 200லேருந்து 250ங்கிறது அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா? அதிகரிச்சிருக்கு. அப்போ அம்புக்குறி மேலே போயிடும்.
200லேருந்து 250 என்ன ஆயிருக்கு? அதிகரிச்சிருக்கு. அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரோம், நம்ம சாப்பிட்றப்ப அந்த ஸ்நாக்ஸ் நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இன்னொரு ஃப்ரெண்டு வந்தானா கொஞ்சம் குறையும், ஆனால் பரவாயில்ல. ஆனால் 5-6 பேர் வந்துட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு சின்ன பீஸ் தான் கிடைக்கும். அப்போ நாட்கள்ங்கிறது என்ன ஆகும்னா போதுமான உணவு என்ன செய்யாது? பத்தாது. அப்போ இங்கே 40 நாட்கள்ங்கிறது கண்டிப்பாக அந்த உணவு என்ன ஆகும்னா குறையும். உணவோட தேவை என்ன ஆயிரும்? குறைஞ்சிரும். இருக்கிற உணவுங்கிறது குறைச்ச நாட்களுக்கு தான் வரும். இது பாருங்கள், ஒன்றுக்கொன்று எதிர் எதிர் திசையில் இருக்கா? அப்போ இது என்ன மாறல்? எதிர் மாறல். இப்போ இவனை தானே கண்டுபிடிக்கணும். இவனை நான் என்னன்னு பேர் வச்சுக்கிறேன்னா ஒய்ன்னு பேர் வச்சுக்கிறேன். ஏன் நான் எக்ஸ்ன்னு வைக்கலன்னா எல்லாரும் எக்ஸ் தான் சொல்லுவாங்க. ஏன் எக்ஸ்ன்னு வைக்கலன்னா பெருக்கலும் எக்ஸும் என்ன ஆகும்னா ஒரே சிம்பிளை டினோட் பண்ணும். இப்போ இது என்ன மாறல்னு சொன்னோம்? எதிர் மாறல். மாறல்னா மாற்றி யோசிக்கணும். மாறல்னா என்ன யோசிக்கணும்? மாற்றி யோசிக்கணும். நேர் மாறல்னா குறுக்க பெருக்கணும், எதிர் மாறல்னா நேராக பெருக்கணும். இப்போ நேராக பெருக்குங்க. 200 பெருக்கல் 40 ஈக்குவல் டு 250 பெருக்கல் ஒய். 200 பெருக்கல் 40, 250 பெருக்கல் ஒய். அப்போ பாருங்கள், யாரோட ஆன்சர் நம்மளுக்கு தேவை? ஒய் ஈக்குவல் டு 200 பெருக்கல் 40. இந்த பெருக்கல் இருக்க 250 கீழே வந்தால் என்ன ஆயிரும்? வகுத்தல் ஆயிரும். ரைட்டா? ஃபஸ்ட்டு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். 4 5 20, 5 25, ஓரஞ்சு 5, 8 5 40. அப்போ கீழே யாருமே இல்லைன்னா மேலே யார் 2 பேர் இருக்கா? 4 பெருக்கல் 8. அப்போ அவர்களுக்கு தேவையான உணவுப் பொருள் எத்தனை நாட்களுக்கு வரும்? ஓரெட்டு 8, 2 8 16, 3 8 24, 4 8 32 நாட்களுக்கு வரும். எத்தனை நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும்? 32 நாட்களுக்கு போதுமானதாக இருக்கும். அப்போ இவற்றுக்கான விடை என்ன? 32 நாட்கள்.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
நண்பர்களே, இவற்றிற்கான விடைகள் இப்போ முழுமையாக இங்கே தீர்க்கப்பட்டு காட்டப்படுகிறது. இவற்றுக்கான விடைகள் நேரடியாக மேக்ஸுக்கும் சயின்ஸுக்கும் பரீட்சைக்கான விடை நம்மளோட Adada Kanitham சேனலில் அப்லோட் செய்யப்பட்டு விட்டது. அவற்றுக்கான லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. நன்றி.